Hello friends, welcome to all. பதினோராம் வகுப்பு சிறப்பு தமிழில் முதல் பாடம் கவிதை, அந்த பாடம் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய அனைத்து பாடங்களுமே வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இது பதினோராம் வகுப்பு சிறப்பு தமிழ் முதல் பாடம் கவிதை. வாங்க பார்க்கலாம். கவிதை ஒரு மொழியின் மேன்மையான வெளிப்பாடு. ஒரு மொழியோட மேன்மையான வெளிப்பாடு கவிதை. ஒரு மொழியின் மாண்பும் செறிவும் அழகும் அம்மொழியின் கவிதைகளை கொண்டு தான் மதிப்பிடப்படுது. மொழியுடைய கவிதைகளை கொண்டு தான் மதிப்பிடப்படுகிறது. தமிழ் சமூகத்தின் பாரம்பரியம் மிக்க பண்பாட்டின் வேர்கள் தமிழ் கவிதைகளின் வழியாக தான் கிளை விரிகின்றன. சங்க இலக்கியத்தின் கவிதைகள். சங்க இலக்கியங்கள் அப்படின்னா பத்து பாட்டும் எட்டு தொகையும். அந்த சங்ககால கவிதைகள், சங்ககாலத்தில் எழுதப்பட்ட கவிதைகள் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் முறைகளை பற்றி சொல்லும். அப்போ அகம்னா என்னன்னா மாந்தர் அகமனத்தில் தூக்கின்ற காதல், அன்பு, கருணை முதலான உணர்வுகளை வெளிப்படுத்தும். புறம்னா புறவாழ்வுல கொண்டாடுகின்ற வீரம், கொடை, புகழ் முதலானவற்றை வெளிப்படுத்தும். அகம் புறம் சார்ந்த சங்ககால கவிதைகள் பத்து பாட்டு எட்டு தொகை என நூல்களாக வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இது பெரும்பாலும் ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா போன்ற பா வகைகளால் அமைந்தது. சிறைகிழந்த நாரே எட்டு தொகையில ஒன்றான குறுந்தொகை. அந்த குறுந்தொகையில தலைவன் மீதான தலைவி மீதான தலைவனுடைய அன்பும் சிறைகிழந்த நாரையா தலைவிக்காக அவன் வருந்துறதையும் பரணர் ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. ஒரு அகத்திணை பாடல்ல குறுந்தொகை பாடல் வாசிச்சுக்கோங்க. அடுத்ததான் நீரும் நிலனும். எட்டு தொகையில் ஒன்றான புறநானூற்றில் பாண்டியன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு குடப்புலவியனார் அறிவுரை கூறுற மாதிரி ஒரு புறநானூறு பாடல் இருக்கும். இந்த பாடல் வந்து நீங்க பொது புக்கிலேயே படிச்சிருப்பீங்க. அது என்ன பாடல் அப்படின்னா, நீரின்றி அமையாத யாக்கைக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இந்த உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே இது வந்து புறநானூறு மணிமேகலை இந்த இரண்டு நூல்களையுமே இடம்பெறும். உண்டி முதற்றே உணவின் பிண்டம், உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே, நீரும் நிலனும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே. புறநானூறு பாடல். அதாவது குடப்புலவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உணவு கொடுத்தவரே உயிர் கொடுத்தவர், நீர்நிலையை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அடுத்து அறநிலை கவிதைகள். இந்த அறநிலை கவிதைகள்னா சங்கம் மருவிய காலத்துல எழுந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல பெரும்பாலும் அற கவிதைகளாக தான் இருக்கு. இது வந்து பெரும்பாலும் வெண்பா எனும் யாப்பு வகையால அமைந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து காப்பிய கவிதைகள். காப்பிய கவிதைகளின் தளம் மிக பரந்துபட்டது. மாந்தருக்கு அறமே நிலையானது என்பதை குறிக்கும் மணிமேகலை காப்பியத்தில் அமைந்த கவிதை இங்கே ஒன்று கொடுத்திருக்காங்க. அது ஒரு பாடல் கொடுத்திருப்பாங்க, மணிமேகலை பாடல் சிறைசை காதை அப்படின்றதுல இருந்து கொடுத்திருக்காங்க. பக்தி கவிதைகள்னா என்னன்னா, காப்பிய கவிதைகளுக்கு பின் இயற்றப்பட்ட தமிழ் கவிதைகளின் பாடுபொருள் கடவுளை நோக்கியதாக அமைந்திருந்தது. இந்த கடவுளை நோக்கி பாடப்பட்ட கவிதைகள் எல்லாமே பக்தி கவிதைகள். சிற்றிலக்கிய கவிதைகள்னா என்னன்னா, கோவை, உலா, அந்தாதி போன்ற கடவுள், அரசன், சிற்றரசர்கள், வள்ளல்களை புகழ்ந்து பாடிய கவிதைகள் சிற்றிலக்கிய கவிதைகள். தனிப்பாடல் கவிதைகள்னா புலவர் பெருமக்கள் தன் கவி புலமையை காட்ட நல்லதொரு களமாக தனிப்பாடல்கள் பயன்பட்டது. அதாவது சிலேடை, விடுகதை, சொற்புதிர் போன்ற சிந்தைக்கு விருந்தாகும் வகையில் பாடப்பட்டதான் தனிப்பாடல்கள். அடுத்து தமிழ் கவிதையின் மரபு வடிவம். அப்போ தமிழ் யாப்பிலக்கணத்தின்படி எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அந்த மாதிரி பல கூறுகளுடன் அமைந்த பாவினங்களை மரபு பாடல் என்கிறோம். யாப்பின் உறுப்புகள் மொத்தம் ஆறு: எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. அந்த வகையில் பாடப்பட்டதுதான் மரபு வழி கவிதைகள். அடுத்துதான் புதிய வடிவ முன்னெடுப்புகள். தொல்காப்பியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விருந்தே தானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே, விருந்தே தானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே என்று விருந்து என்பதை புதுமை அப்படின்ற ஒரு பொருளை கூறியிருக்காரு யாரு? தொல்காப்பியர். சங்க காலத்திற்கு காலம் சாரி காலத்திற்கு காலம் செய்யுள் வடிவில் மாற்றங்கள் நேரலாம். ஆனால் தமிழ் மொழிக்கு வளர்ச்சிக்கு இன்றைய மாற்றங்கள் பயன்படுமானால் அவற்றை ஏற்றுக்கொள்வதில் தவறு இல்லை அப்படின்னு சொன்னதும் தொல்காப்பியர் தான். ஓகே, புதுக்கவிதை கொடுத்துருப்பாங்க. புதுக்கவிதைனா என்ன அப்படின்னா, தொன்று தொட்டு வந்த மரபு வழியிலிருந்து மாறுபட்டு புதுக்கவிதைகளா எழுதப்படுறது. அதாவது யாப்பின் வரையறைக்கு உட்படாமல் சுதந்திரமான வெளிப்பாட்டோடு கட்டற்ற தன்மையோடு எழுதப்படும் கவிதைகள் தான் புது கவிதைகள் அழைக்கப்படும். அதுல வந்து புது கவிதைகள்ல பாரதியாருடைய ஒரு பாடல் கொடுத்திருப்பாங்க. என்னன்னா, சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொற்புதிது, சோதிமிக்க நவ கதி கவிதை அப்படின்னு சொல்லிட்டு பாரதியாருடைய ஒரு புது கவிதை கொடுத்திருப்பாங்க. அடுத்து பாரதி தந்த புதுமை. பாரதியார் தன் முதன் முதலில் தமிழ் கவிதைகளில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டார். என்னன்னா, கவிதை வடிவம் தமிழின் மரபான செய்யுள் வடிவமும் நாட்டார் பாடல்களின் ஓசை வடிவமும் கலந்தது. என்றாலும் உலகளவில் தோன்றிய நவீன கவிதை போக்கை உள்வாங்கிக் கொண்ட அவர் பாரதியார் உள்ளடக்கம் வடிவம் இரண்டிலும் மரபுக்கும் புதுக்கவிதைக்கும் பாலமாக திகழ்ந்தார். மரபுக்கும் புதுக்கவிதைக்கும் பாலமாக திகழ்ந்தவர் பாரதியார். அவர் தன்னுடைய காட்சி அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு கவிதை எழுதி, அந்த கவிதை தான் என்னன்னா புதுமையான வடிவத்தில் அமைந்த முதல் வசன கவிதை. யாருடையது? பாரதியாருடையது. அந்த காட்சி அப்படின்றதுல இருந்து ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. அப்போ பாரதியாரின் முதல் வசன கவிதையின் கவிதை என்னன்னா காட்சி. தீ இனிது, நீர் இனிது, நிலம் இனிது, ஞாயிறு நன்று, திங்களும் நன்று, வானத்து சுடர்களெல்லாம் மிக இனியன, அப் மழை இனிது, மின்னல் இனிது, இடி இனிது, கடல் இனிது, மலை இனிது, காடும் நன்றுன்னு இது சொல்லிட்டு பாரதியாருடைய ஒரு முதல் வசன கவிதை கொடுத்திருக்காங்க காட்சி. அந்த பாரதியாரோட காலம் என்னன்னா, ஆஹ் பாரதி வாழ்ந்த காலம் இந்திய வரலாற்றுல பல திருப்பங்கள் நிறைந்தது. அவர் அந்நிய ஆட்சிக்கு எதிராக விடுதலை வேட்கையோடு போராடிய காலம் அது. இவருடைய பாடல்கள் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, தேச விடுதலை, பெண் விடுதலை, சமுதாய விடுதலையை பா ஒரு பாடுபொருளாக கொண்டு பாடியிருக்காரு. நாட்டுப்புற சிந்து இசையின் அடிப்படையில் அமைந்த கவிதைகளை பாடினதுனால சிந்துக்கு தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாராம். நாட்டுப்புற சிந்து இசையின் அடிப்படையில அமைந்த கவிதைகளை இவர் பாடியிருக்காரு, அதனால சிந்துக்கு தந்தை. அது மட்டும் இல்லாம இவர் ஷெல்லியின் கவிதைகளால் கவரப்பட்டு தமது பெயரை செல்லிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திக்கிட்டாராம். செல்லியின் கவிதைகளால் ஈர்க்கப்பட்டு. ஓகே, அடுத்து பாரதிதாசன் காலம். பாரதியின் கவிதா மண்டலத்தைச் சேர்ந்தவர் என்று பாரதியாரால் முன்மொழியப்பட்டவர் தான் யாரு? பாரதிதாசன். இவர் இவருடைய கவிதைகள்ல சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, தமிழ் வளர்ச்சி, மூடப்பழக்க வழக்கங்களை ஒழித்தல் முதலான கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. எல்லோரும் எல்லாவும் பெற வேண்டும், புவியை பொதுவில் நட புவியை நடத்து பொதுவில் நடத்து அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு கருத்துக்களை சொல்லியிருக்காரு. எல்லோரும் எல்லோரும் பெற வேண்டும், புவியை நடத்து பொதுவை நடத்து அப்படின்னு. பழைய யாப்பு வடிவில் ஆசிரியப்பாவும் ஆசிரிய விருத்தங்களையும் பாடியிருக்காரு. பழைய யாப்பு வடிவில் ஆசிரியப்பாவையும் ஆசிரிய விருத்தங்களையும் பாடியிருக்காரு. அவர் பாடிய ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. பாரதிதாசன் அவருடைய ஒரு பாடல்.
பாரதிதாசன் தன்மொழி தன்னாடு தன் மக்கள் என பாடியதால் ரஷ்ய கவிஞரான ரசூல் கம்சதோவ் என்பவரோடு ஒப்பிடப்படுகிறார். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா அது பாரதிதாசன் தான். பாரதிதாசனை பின்பற்றி எழுதிய வாணிதாசர், முடியரசன், சுரதா. வாணிதாசர், முடியரசன், சுரதா இவங்க மூணு பேருமே வந்து பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. அடுத்து மணிக்கொடி காலம். புதுக்கவிதையின் முன்னோடிகளான நா பிச்சனு பிச்சமூர்த்தி, ஆஹ் கூப்பா ராஜகோபாலன், கானா சுப்பிரமணியன், புதுமை பித்தன் போன்றவர் மணிக்கொடி அப்படின்ற ஒரு இதழில் புதுக்கவிதை எழுதியிருக்காங்க. நா பிச்சமூர்த்தி தான் புதுக்கவிதையின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. புதுக்கவிதையின் தந்தை நா பிச்சமூர்த்தி. இவருடைய காலகட்டத்துல கிராம ஊழியன், கலாமோகினி ஆகிய இதழ்களையும் வசன கவிதைகள் வெளியிடப்பட்டது. அடுத்து எழுத்துக்காலம். சிசு செல்லப்பா தொடங்கிய எழுத்து இதழ்களில் புதுக்கவிதையின் சோதனை முயற்சி வெளியிடப்பட்டது. பெட்டிக்கடை நாராயணன், விஞ்ஞானி போன்ற நா பிச்சமூர்த்தி அவங்களுடைய புதுக்கவிதைகள் வெளியா இருக்கு. எழு எதுல? எழுத்து இதழ்ல. அப்ப பெட்டிக்கடை நாராயணன், விஞ்ஞானி போன்ற கவிதைகள் யாருடையது? நா பிச்சமூர்த்தி அவங்களுடையது. அதுக்கப்புறமா ஆஹ் எழுத்து அப்படின்ற இதழில் பல பேருடைய கவிதைகளும் வெளியா இருக்கு. Mayan, Chitti, Vallikannan, Venugopal, T K Duraiswamy, Dharma Sivaramu, C Mani, Sundar Ramasamy, S Vaitheeswaran ஆகியோருடைய கவிதைகளும் வெளியாயிருக்கு. அந்த காலகட்டத்துல தமிழில் புதுக்கவிதை தொகுப்பாக புதுக்குரல்கள் என்னும் நூல் வெளிவந்தது. தமிழ் புது கவிதைகளின் தொகுப்பாக இருந்த நூல் என்ன? புதுக்குரல்கள். அது வெளிவந்திருக்கு. ஆஹ் இந்த கவிதை தொகுப்பு உருவத்திலும் உள்ளடக்கத்திலும் பாரதியை பின்பற்றியது. அப்போ இருபத்தி நான்கு கவிஞர்களால் எழுதப்பட்ட அறுபத்தி மூன்று கவிதைகளை கொண்டது. அடுத்து கசடத்தபர காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தான் அந்த கசடத்தபர அப்படின்ற ஒரு இதழ் ஆஹ் வெளியாயிருக்கு. ஞானக்குத்தன், கலாபிரியா, கல்யாண்ஜி போன்ற கவிஞர்களை அறிமுகப்படுத்தியிருக்கு. வானம்பாடி காலம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கோவையிலிருந்து வானம்பாடி இதழ் வெளிவந்திருக்கு. இதுல எழுதிய கவிஞர்கள் மானுடம் பாட வந்த வானம்பாடிகள் என்று தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டனர். அவர்கள் சமூக நலனில் அக்கறை கொண்டு தம் கவிதைகளை உருவாக்கியிருக்காங்க. புதுக்கவிதையின் உத்திகள் அப்படின்னா உவமைனா என்ன? தெரிந்த பொருளை கொண்டு தெரியாத பொருளை உணர்த்துவது உவமை. ஒரு உவமை பாடல் வைரமுத்துவோடதையும் கொடுத்திருக்காங்க. அடுத்து உருவகம். உவமையும் பொருளும் வேறு வேறு அல்ல, ஒன்றை என கருதுமாறு செறிவுறு அமைவது உருவகம். படிமம். உவமை உருவகம் என்பன மேன்மேலும் இறுகிய நிலையில்தான் படிமம் தோன்றுகிறது. அப்ப முற்றுருவக பாங்கில் அமைந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. அடுத்ததா அங்கதம். அங்கதம்னா என்னன்னா, அங்கதம் என்பது நகைப்புடன் கூடிய ஒரு எள்ளல், தீங்கையும் அறிவின்மையும் கண்டனம் செய்வதாகும். சமகால நிகழ்வுகளில் எதிரடை பதிவுகளாகவும் அமையும். அப்போ குற்றங்களை ஒரு குற்றங்களை கடுந்துரைக்காமல் நகைச்சுவையுடன் சுட்டி திருத்த வல்ல திறனுடையதுதான் அங்கதம். குற்றங்களை கடிந்துரைக்காமல் நகைச்சுவையுடன் சுட்டி திருத்த வல்ல திறனுடையது அங்கதம். முரண்னா என்னன்னா ஒன்றொன்று எதிரானவற்றை கொண்டு அமைவதுதான் முரண் உத்தியாகும். அப்ப மரபு கவிதைகள்ல இது முரண் தொடை அப்படின்னு அழைக்கப்படும். சிலேடைனா என்ன? சிலேடை என்பது ஒரு சொல் இரு பொருள்பட வருவது. ஒரு சொல்லுக்கு இரு பொருள்பட வருவது சிலேடை. ஒரு சிலேடை பாடல் கொடுத்திருக்காங்க.
ஓகே, ஈருண்மை. ஈருண்மைன்னா என்ன? சொல்லுக்கும் அது உணர்த்தும் பொருளுக்கும் இடையிலான தொடர்பு தெளிவற்று இருக்கும். படிப்பவர் தம் அறிவுக்கும் உணர்வுக்கும் அனுபவத்திற்கும் ஏற்பதான் அது வெவ்வேறு பொருளை தரும். அதுக்கு பேர் தான் ஈருண்மை. அடுத்ததான் புதுக்கவிதைகளின் உள்ளடக்கம். இயற்கை மரபு. தமிழ் கவிதை சங்ககாலம் முதலே இயற்கையோடு இணைந்த வாழ்வியலுக்கான முக்கியத்துவம் அளிக்கிறது. அந்த இயற்கையோடு இணைந்த வாழ்வியலுக்கான ஒரு பாடலை கவிஞர் சிற்பி தம் கிராமத்து நதியினை பற்றி பாடும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அடுத்து மனிதநேயம். மனிதநேயத்திற்கு இளம்பிறை அவர்களுடைய ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அழகியல். அழகியல் அப்படின்றதுக்கான ஒரு பாடலும் கொடுத்துருக்காங்க. நம்பிக்கை துளிர்கள், பெண் உரிமை கந்தர்வன் அவங்களுடையது, காசி ஆனந்தன் அவங்களுடைய ஒரு பாடல், மாலதி மைத்ரி அவங்களுடைய ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இதில் தேர்வு நோக்கில் எதுவும் இல்லை, படிச்சுக்கலாம். பிடிஎஃப் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் படிச்சுக்கோங்க. திருநங்கையர் அவங்களுக்கான நா காமராஜன், லிவிங் ஸ்மைல் வித்யா அப்படின்றவங்க ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. புதிய வடிவங்கள். உலகளாவிய கவிதை வடிவங்களை பின்பற்றி தமிழ் சூழலுக்கேற்ற உள்ளடக்கங்களுடன் ஹைகோ, லிமரேக்கோ, லிமரைக், லிமரைக்கோ, சென்ட்ரியோ அப்படின்னு சொல்லிட்டு நாலு வடிவங்கள் இருக்கு. துளிப்பான ஹைகோ, இது ஜப்பான்ல தோன்றிய பழமையான ரென்கா மரபிலிருந்து இந்த ஹைகோ கவிதை உருவானது. இந்த கவிதை வடிவத்தினை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யாரு? பாரதியார். அப்போ ஹைகோ கவிதை மூன்று வரிகளால் ஆனது. முதல் இரண்டு வரிகளில் கூறப்படுற கருத்தை மூன்றாவது வரி தான் விடுவிக்கும். அப்போ இந்த ஹைகோ கவிதையை முதல் முதல்ல அறிமுகப்படுத்துனது யாரு? பாரதியார். ஹைகோ கவிதை அறிவுமதி, மித்ரா, வைகரை அவங்களுடைய ஹைகோ கவிதை கொடுத்துருக்காங்க. சென்ட்ரியோ, அதுக்கு என்ன பேரு தமிழ் அப்படின்னா நகைப்பா. சென்ட்ரியோ கவிதை என்பது ஹைகோ கவிதையின் ஒரு பரிணாமம் ஆகும். அந்த சென்ட்ரியோ கவிதைகள் தமிழன்பன், அமுத பாரதி அவங்களுடைய கவிதை கொடுத்துருக்காங்க. அடுத்து இயைபு குறும்பா, லிமரைக்கு. லிமரைக் கவிதை ஐந்து அடிகளை கொண்டிருக்கும். இந்த ஐந்து அடிகளை வந்து ஒரு ஈழத்து கவிஞர் மகாகவி அவங்களுடைய ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இயைபு துளிப்பா, லிமரைக்கோ. ஹைகோ கவிதையின் மூவடி எல்லையும் லிமரை கவிதையின் இயல்பும் கொண்டதுதான் லிமரைக்கோ. அப்போ ஆஹ் தமிழில் முதன் முதலில் லிமரைக்கோ எழுதியவர் யாருன்னா ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பனா தமிழ்ல முதன் முதலா லிமரைக்கோ எழுதியிருக்காரு. மீராவின் குறும்பாக்கள். ஈழத்து கவிஞர் மகாகவி எழுதிய லிமரைக்கோ கவிதைகளினால் பெரிதும் கவரப்பட்டவர் யாருன்னா மீரா. அதன் தாக்கத்தால் குறும்பாக்களை எழுதினார். லிமரைக்கின் ஓசை இயைபுகளை மாதிரியாக கொண்டு எழுதப்பட்ட அந்த கவிதைகள் குக்கு அப்படின்ற தலைப்புல வெளிவந்திருக்கு. குக்கு அப்ப யாரு? மீரா. ஓகே, இதோட இந்த பாடம் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அடுத்ததா நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. அதுல கண்டென்ட் எதுவும் இல்லை. நான் அந்த நாட்டுப்புற பாடல்கள் வந்து நாடோடி பாடல்கள், பாமர பாடல்கள், மரபுவழி பாடல், ஏட்டில் எழுதாத கவிதை, மக்கள் பாடல், பரம்பரை பாடல், நாட்டார் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்கள் கொண்டு அழைக்கப்படுது. தாயை இழந்த மகள் பாடுவதுன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருப்பாங்க, முக்கியமானது.
வெள்ளை பறவை அப்படின்ற நூலுக்காக ஆ சீனிவாச ராகவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல சாகித்ய அகாடமி பரிசு வாங்கியிருப்பார். இது எல்லாமே ஒரு கவிதை நூல்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வெள்ளை பறவை ஆ சீனிவாசன். எழுபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்ற நூலுக்காக வள்ளிக்கண்ணன் வாங்கியிருக்காரு. எண்பத்தி ரெண்டுல மணிக்கொடி காலம் பி எஸ் ராமையா அப்படின்றவர் வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல மணிக்கொடி காலம் பி எஸ் ராமையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆலாபனை அப்படின்ற ஒரு கவிதை நூலுக்காக அப்துல் ரஹ்மான் வாங்கியிருக்காரு நைன்டீன் நைன்டி நைன். அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு கிராமத்து நதி சிற்பி பாலசுப்ரமணியம். அதாவது சிற்பி பாலசுப்ரமணியம் தான் இருமுறை சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு கிராமத்து நதி அப்படின்ற நூலுக்காகவும் வாங்கியிருப்பாரு. ரெண்டாயிரத்தி நாலுல வணக்கம் வள்ளுவ ஈரோடு தமிழன்பர். ரெண்டாயிரத்தி நாலு வணக்கம் வள்ளுவ ஈரோடு தமிழன்பர். ரெண்டாயிரத்தி ஆறு ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா. ரெண்டாயிரத்தி ஆறு ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா. ரெண்டாயிரத்தி ஒன்பது கையொப்பம் புவியரசு. ரெண்டாயிரத்தி ஒன்பது கையொப்பம் புவியரசு. ரெண்டாயிரத்தி பதினேழு காந்தல் நாட்கள் இன்குலாப். ரெண்டாயிரத்தி பதினேழு காந்தல் நாட்கள் இன்குலாப். இது எல்லாமே சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற கவிதை நூல்கள். முக்கியமானது, கண்டிப்பா கேட்கலாம்.